போஸ்லாஸ்லேனி போஸ்லக்கஸ்ட. புரியல. கிறுக்குத்தனமா இருக்குல்ல? இது கிறுக்குத்தனம் இல்லை, கிரீக்கு. கிரீக் லாங்குவேஜில் what is your நேம்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். எப்படி தெரியாத பாஷை அவருக்கு புரியலையோ அது மாதிரி தான் இவனும். நம்மள மாதிரி எல்லாத்தையும் இவனால வெளிப்படுத்த முடியாது. That is autism. இப்போ அவருக்கு புரியறது எனக்கு புரியாது, எனக்கு புரியுது உங்களுக்கு புரியாது, உங்களுக்கு அவருக்கு எனக்கு புரியறது இவனுக்கு புரியாது. ஆனா இவனுக்கு புரியறது அவருக்கு எனக்கு உங்களுக்கு நம்ம யாருக்குமே புரியாது. இப்ப புரியுதா? புரியாது. You see, நம்ம எல்லாருமே ஒன்னா இருக்கிறது இல்ல, ஒரே உலகத்துல தான் இருக்கோம். இவனு நம்மள மாதிரி தான், ஆனா வேற உலகத்துல இருக்கான். பயப்படாதீங்க, இது டிசீஸ் இல்ல, டிசபிலிட்டி. ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு சப்ஜெக்ட். இவனுக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஆட்டிசம் இருக்கு.